ஹலோ குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மூணு பேர்ட்ஸ் தேனுக்கு ஆசைப்பட்டு அதை திருட நினைக்கிறாங்க. அவங்களால அது முடிஞ்சுதா? ஒரு சின்ன இன்செக்ட்னால காட்டுல பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியுமா? அது மட்டும் இல்ல, அந்த இன்செக்ட் பத்தி ஒரு சின்ன இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் கதையோட கடைசியில சொல்லியிருக்கேன். Let's get into the story. போலாமா? அழகான ஆத்தங்கரை ஓரத்துல தன்னை அறிவாளின்னு சொல்லிக்கிற காக்கா, என்னால வேகமா பறக்க முடியும்னு சொல்ற புறா, என்னால மத்தவங்க வாய்ஸ்ல பேச முடியும்னு சொல்ற கிளி, நான் தான் பெரிய ஆளு நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தூரமா இருக்கிற தேன்கூட்டை பாக்குறாங்க. வெயிலுக்கு அந்த தேன்கூடு அப்படியே பள பளன்னு இருக்கு. கிளி சொல்லுது, அந்த தேன்கூடை பார்த்தாலே நாக்குல எச்சு ஊறுது அப்படின்னு சொல்லுச்சு. புறா, நாம போய் கொஞ்சம் எடுத்துட்டு வருவோமா, தேனியால கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லுது. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த காக்கா சொல்லுது, உங்களாலலாம் இதை செய்ய முடியாது, நான் போய் எடுத்துட்டு வரேன், ஏன்னா நான் ஒரு clever crow, just sit and watch அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போகுது. காக்கா ஷார்ப் எண்ட் உள்ள சின்ன குச்சியில ஒரு கயிறை கட்டி தேன் கூட்டுல எரியுது. அது என்ன நினைச்சிட்டு எரியுதுன்னா, அந்த குச்சி தேன் அடை மேல குத்தி நிற்கும் போது அதுல கட்டி இருக்கிற கயிறு வழியா தேன் கீழே வடிஞ்சு வரும் அப்படிங்கிறது தான் அது நினைச்சது. ஆனா காக்கா தேன் கூட்டுல எரியறத பார்த்த தேனி எல்லாம் ஒன்னா சேர்ந்து காக்காவை விரட்ட ஆரம்பிச்சாங்க. ஓ நோ, நம்ம ஐடியா ரொம்ப மோசமான பிளானா இருக்கும் போலன்னு வேகமா பறந்து ஒரு புதருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு. கிளி என்ன பண்ணுச்சு, என்னால தேனி வாய்ஸ்ல மிமிக்ரி பண்ணி ரீங்காரம் பாடிக்கிட்டே அதோட கூட்டுக்குள்ள போய் தேனை எடுத்துட்டு வர முடியும்னு சொல்லிச்சு. ஆனா அதோட வாய்ஸ் தேனிய ரொம்ப இரிட்டேட் பண்ணுச்சு. தேனிக்கு கோபம் வந்ததை நோட் பண்ணி அபார்ட் மிஷன், வேகமா பறந்துடுடா அப்படின்னு சொல்லிட்டு கிளி பறந்து போயிடுச்சு. புறா என்ன நினைச்சது, என்னால வேகமா பறக்க முடியும், தேனி நோட் பண்றதுக்குள்ள நான் போய் தேனை எடுத்துட்டு ஸ்வைங்கன்னு பறந்துடுவேன் அப்படின்னு முடிவு பண்ணி தேன் கூடு கிட்ட கூட போகல. அதுக்குள்ள தேனி எல்லாம் ஒன்னா சேர்ந்து அதை விரட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இது என்னடா நம்மளோட ஃபாஸ்டா இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டே பறந்து போயிடுச்சு. மூணு பறவையும் தேன் கிடைக்காம ஏமாற்றத்தோட உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது தேன் கூட்டை சுத்தி இருக்கிற பூக்கள் எல்லாம் வாடி இருக்கிறத நோட் பண்றாங்க. தேனீக்கள் சோகமா நல்ல பூக்களை தேடிக்கிட்டு இருக்கிறதையும் நோட் பண்ணாங்க. மலர் தேன், அதாவது நெக்டர் இல்லாட்டி தேனியால தேன் சேகரிக்க முடியாது, அதான் தேனியெல்லாம் ரொம்ப சோகமா இருக்காங்கன்னு நினைக்கிறேன்னு புறா சொல்லுது. புறா சொல்றதை கேட்டு தலையாட்டிக்கிட்டே காக்கா சொல்லுது, தேனீக்கள் மட்டும் இல்ல, பூக்கள் இல்லைன்னா இந்த மொத்த காட்டோட அழகும் தேனீக்களோட சாப்பாடும் இல்லாம போயிடும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க இருக்கிற அந்த மரத்தோட கிளையில இருந்து ஒரு ஆந்தை பேச ஆரம்பிக்கிறது. நீங்க பறவை இனம் எப்படி பாலினேஷனுக்கு ஹெல்ப் பண்றீங்களோ அதே மாதிரி இந்த தேனீக்கள் பூச்செடிகள் மற்றும் பழம் தரும் மரங்களின் மகரந்தத்தை எடுத்து ஒரு பூவிலிருந்து இன்னொரு பூவுக்கோ, அப்படி இல்லைன்னா ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கோ கொண்டு போய் சேர்க்கும். அப்படி சேர்க்கும்போது அது கேரி பண்ற அந்த போலன் கிரெயின்ஸு இன்னொரு செடி வர்றதுக்கு உதவி செய்யுது. இதனால நிறைய பூச்செடிகளும் மலர்களும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. இப்படிதான் காட்டை வளர்க்கறதுக்கு இந்த தேனீக்கள் உதவி செய்யறாங்கன்னு ஆந்தை இவங்க மூணு பேர்கிட்டயும் சொல்லுது. இந்த மூணு பேர்ட்ஸும் உட்காந்து ஆந்தை சொல்றதை ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன ரியலைஸ் பண்ணாங்க, நம்ம தேனீட்ட இருந்து எதுவுமே எடுக்கக்கூடாது, முடிஞ்சா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் டிசைட் பண்றாங்க. ஆந்தை சொல்லுது, நீங்க தேனீக்கு உதவி செய்றீங்க அப்படின்னா நீங்க இந்த என்டையர் ஈகோ சிஸ்டத்தையும் ப்ரொடெக்ட் பண்ண போறீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லுச்சு. கிளி யோசிக்குது, நமக்கு இப்போ நிறைய விதைகள் தேவைப்படும், தண்ணி எடுக்கணும், குழி தோண்டணும், இதுக்கெல்லாம் நான் போய் காட்டுக்குள்ள இருந்த மற்ற அனிமல்ஸ் கிட்ட ஹெல்ப் கேட்கறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து காட்டுக்குள்ள போகுது. புறா சொல்லுது, நான் காட்டுக்குள்ள போய் அழகா வாடாம இருக்கிற பூக்கள்ல இருந்த மகரந்தத்தையும் மற்ற விதைகளையும் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போகுது. காக்கா தான் விதைகளை விதைச்சு வைக்க நல்ல இடங்களை செலக்ட் பண்ணி beehive பக்கத்துலேயே இருக்க இடத்துல எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுது. காட்டுல உள்ள எல்லா அனிமல்ஸும் ஹெல்ப் பண்ண வராங்க. மங்கீஸ் சீட் கொண்டு வருது. எலிஃபென்ட்ஸ் எல்லாம் தும்பிக்கையில தண்ணி எடுத்துட்டு வராங்க. அணில் விதைகளை விதைக்க குழி தோண்டி கொடுக்குது. குரங்கும் கூடவே நின்று ஹெல்ப் பண்ணுது. காட்டுக்குள்ள போயிருந்த புறா நிறைய விதைகளை எடுத்துட்டு வருது. காக்கா அந்த விதைகளை ஒவ்வொரு ஷேப்ல ஒரு ஃபன்னுக்காக ஒவ்வொரு ஷேப்ல லைக் ஸ்டார் ஷேப், ஸ்பைரல் ஷேப்னு விதைக்க பிளான் பண்ணுது. கிளி ஜாலியா எல்லார்கிட்டயும் பேசிக்கிட்டே அவங்கள என்கரேஜ் பண்ணிக்கிட்டே வேலை செய்ய வைக்குது. கொஞ்ச நாள் கழிச்சு செடிகள் வளர்ந்து பூக்களாக பூக்க ஆரம்பிச்சது. நல்ல பிரைட் கலர் பூ, red colour, yellow colour, purple கலர்னு பீஸை அட்ராக்ட் பண்ற கலர் பூவா இருந்தது. பீஸ்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி. மகரந்தை எடுத்துக்கிட்டு தேனை குடிச்சுக்கிட்டு பூ விட்டு பூ தாவுது. ஆந்த காக்கா கிளி புறாவுக்கு நன்றி சொல்லுது. காட்டோட வளமைய நீங்க திரும்ப கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லுது. மூணு பேர்ட்ஸும் ப்ரௌடா ஸ்மைல் பண்ணுது. நாம கரெக்டான வேலையை தான் செய்யறோம்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஹெல்பிங் அதர்ஸ், நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றது made them feel sweeter than honey. Theni இந்த பேர்ட்ஸுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி கொஞ்சம் ஹனியை கொண்டு வந்து மூணு பேர்கிட்டையும் கொடுத்துட்டு நன்றி சொல்லிட்டு போகுது. நாம நம்ம வேலையை ஒழுங்கா பண்ணா நமக்கு கிடைக்க வேண்டியது தானா வந்து சேரும்னு மூணு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஐயோ, இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா? There are twenty thousand species of wild bees in the world that contribute to pollination. Thank you for watching. Bye-bye.